muthu வும் meena வும் சீதா பாஸ் ஆன விஷயத்த வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க. எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க நம்ம vijaya வை தவிர. ஆமாம், இதெல்லாம் ஒரு விஷயமா, அந்த காலத்தில் தான் அது கஷ்டம், இப்போல்லாம் எல்லாரும் தான் டிகிரி வாங்குறாங்க அப்படின்னு வழக்கம் போல் மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் நம்ம muthu விட்டு கொடுக்கலையே, படிக்காதது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தான்ப்பா தெரியும், ம் நான் படிக்காததுக்கும் சில காரணங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மனோஜை பார்த்து முறைக்கிறாங்க. அப்போ நான் muthu படிக்காமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக மனோஜ் ஏதோ ஒரு வகையில் காரணமாக இருக்கார். இது வந்துட்டு எதிர்காலத்தில் கண்டிப்பாக எபிசோட்ஸில் காட்ட தான் போகிறாங்க. இன்னொரு பக்கம் muthu meena எல்லாமே சேர்ந்து சீதா அவங்க அம்மாவெல்லாம் பார்க்குறாங்க. அவங்க அந்த கோட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் மனோஜ் ரோஹிணியுமே காட்டுறாங்க. அவங்க ஷோரூமில் உட்காந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பேங்க் ஆஃபீஸர் ஒருத்தர் வராங்க. சார், நாங்கள் பேங்க்லேருந்து வரோம், உங்களுக்கு கிரெடிட் கார்டு சேங்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து கண்டிப்பாக அடுத்த பிரச்சனை மனோஜுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுதுங்க. என்னது கிரெடிட் கார்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி ரொம்பவே ஷாக்காக தான் பார்க்குறாங்க. மனோஜுக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா நமக்கு இனிமேல் கிரெடிட் கார்டு வந்துருச்சுன்னா பணம்லாம் எடுத்துக்கலாம், பத்து லட்சம் வரைக்குமே இதில் லிமிட் இருக்குது, அப்போ இனிமேல் நமக்கு ஜாலி தான் அப்படின்ற மாதிரி சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. இத்தோட எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு.